இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், சகோதரர்கள் இருந்தாங்க. அந்த சகோதரர்கள் தான் அவர் வந்து மிகவுமே என்ன அவருடைய பொறுப்புகளை எடுத்து செலவழிக்கிறது, அவருக்கு ஃபண்ட் பண்ணுறது, அவருக்கு புத்தகத்துக்கு உதவி செய்கிறது, அவரோட படிப்பு, அவரோட அன்றாட செலவு, உணவு, உடை என்ற எல்லாத்துலேயும் அந்த சகோதரர்கள் தான் என்ன செஞ்சாங்க, பொறுப்பில் இருந்தாங்க. அதில் ஒரு சகோதரர் வந்து எப்பயுமே இப்னு தைமியாவுடைய மஜ்லிஸில் உட்கார்ந்தா மிச்சம் அடக்கமாகவும் மரியாதையாகவும் கௌரவத்தோடும் கண்ணியத்தோடும் அவருடைய மார்க்க பேச்சுக்களில் உட்கார்ந்துட்டு இருப்பாராம். அப்போ பொதுவாக இந்த நல்ல நெருக்கமாக பழகுற சகோதரர்கள் பிரதர்ஸ்மார் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. நல்லா அன்போட இரக்கமாக ஓப்பனாக பேசி பழகக்கூடிய தன்மையில் தான் இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து தொடர்ந்து அப்படியே இருப்பாராம். அப்போ நாங்கள் கேட்டுக்கிறோம் அவர்கிட்ட, ஏன் நீங்கள் வந்து எங்களை போலே என்ன செய்கிறீங்க, இப்னு தைமியாவுக்கு முன்னுக்கால ஒரு மாணவர் தோரணையிலேயே நீங்கள் இருக்கிறீங்களே ஏன் அப்படின்னு கேட்ட நேரத்தில் அவர் சொல்கிறாங்க, அவர் இந்த சகோதரர் சொன்னாராம், அவரோட சொந்த சகோதரர், இன்னி அரா மின்ஹு அஷ்யா லா யராஹா கைரி அௌஜபத் அலை அன் அகூன மஅஹு கமா தரவுன். மற்றவர்கள் காண முடியாத பல விஷயங்களை நான் அவரோட லைஃப்பில் நான் என்ன செய்கிறேன், காண்கிறேன். ஒரு சக்தியை, ஒரு அற்புதத்தை என்ன செய்கிறேன், நான் காண்கிறேன். மற்றவர்கள் காண முடியாத நான் என்ன செய்கிறேன், நான் காண்கிறேன். அது அவருக்கு முன்னால் என்னை இப்படி என்ன செஞ்சு உட்கார வைத்திருக்கிறது அப்படி என்று சொல்லி அந்த சகோதரர் சொன்னார் அப்படின்னு வரலாற்றில் பார்க்குறோம்.